வணக்கம். நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு புரட்டாசி 1 ப்ளஸ் புதன்கிழமை ப்ளஸ் பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் வந்திருக்குது. இது மிகவும் விசேஷமான நாள். இன்றைக்கி நம்ம பதிவில் அன்றைய நாளில் எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், என்னென்ன பொருட்கள் வச்சு வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிற முழு பதிவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஆன்மீக தகவல் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். தினந்தோறும் ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நாளை நமக்கு புரட்டாசி 1 ப்ளஸ் தேய்பிறை ஏகாதசி திதி. இதை நான் இந்திர ஏகாதசின்னு சொல்லுவாங்க, அஜா ஏகாதசி அப்படின்னு புராணம் சொல்லியிருக்காங்க. இந்த நாளில் யார் ஒருவர் உபவாசம் இருந்து ஸ்ரீஹரியை வழிபாடு செய்யறாங்களோ அவர்களுக்கு பாவங்கள் மற்றும் கர்ம வினைகளிலிருந்து அவர் விடுபடுவர். அதன்படி முன்வினை பாவங்களை தீர்க்கும் அஜா ஏகாதசி நாளைக்கு 17/9/2025 புதன்கிழமை வருது. பொதுவாக பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. புதனுக்குரிய புத்திகாரகன் யாருன்னு கேட்டிங்கன்னா பெருமாள் தான். பெருமாளுக்குரிய திதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி. இது இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் விஷ்ணு மற்றும் லட்சுமி தாயாரை நம்ம கைகூப்பி இருவரையும் நாம் வழிபாடு செய்யணும். இந்த நாளில் பெருமாளுக்குரிய துளசி மாலையை அணிவித்து பூஜை அறையில் வழிபாடு செய்யலாம். அருகில் இருக்கும் பெருமாள் சந்நிதிக்கு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடும் செய்யலாம். இன்றைய நாளில் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்களா, ஒரு எளிமையான பரிகாரங்க. இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும் பொழுது நம்ம குடும்பத்தில் செல்வ செழிப்பும் வளமான வாழ்க்கையும் அமையும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. எளிமையான பரிகாரம் தாங்க. வாங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. நம்மிடம் இருக்கும் பித்தளை தட்டு அல்லது வெள்ளி தட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தட்டு எடுத்துக்கோங்க. தங்கம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் அதில் தட்டு மேலே வச்சிருங்க. உபயோகப்படுத்தும் தங்கமாக இருந்துச்சு அப்படின்னா மஞ்சள் நீரில் நல்லா கழுவி ஈரத்தை நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் தட்டு மேலே வையுங்க. அப்படி தங்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளி பொருட்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் வைக்கும் தங்கம் இல்லை வெள்ளி தான் நமக்கு பல மடங்கு செல்வத்தை அள்ளி கொடுக்கும் ஒரு யோகம் பெற்றதாக விளங்கப் போகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தட்டு மேலே தங்கம் அல்ல வெள்ளி வச்சுட்டு 11 ரூபா இல்லை 51 ரூபா இல்லை 101 ரூபா இல்லை 501 ரூபா இவற்றில் ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் பணத்தை வச்சிருங்க. இதில் உடையாத 3 ஏலக்காய், பிறகு பெருமாளுக்கு உகந்த சிறிய துண்டு பச்சை கற்பூரம் இவற்றை நீங்கள் பெருமாளுக்கும் லட்சுமிக்கும் நீங்கள் பாதத்தில் வச்சு வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரியான வேண்டுதல்கள் இருக்கிறதோ அந்த வேண்டுதல்களை நீங்கள் மனநிறைவோடு சொல்லி வருந்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெருமாள் உங்களுக்கு நல்லதே நடத்தி தருவார். அப்படி சொல்லும்போது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மந்திரத்தை 2 வரி மந்திரத்தை நீங்கள் 11 முறை சொல்லலாம், 108 முறை சொல்லலாம், 21 முறை சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளவு முறை நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கு எவ்வளவு முறை சொல்ல முடியுதோ அவ்வளவு முறை நீங்கள் சொல்லி வேண்டிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருள் வேண்டுதலெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நெய் தீபம் ஏற்றி விட்டு சாமியை கும்பிட்டு பூஜையை நிறைவு செய்த பின் நம்ம எடுத்து வச்ச பொருள் இருக்கு இல்லைங்களா, தங்கமாக இருந்துச்சுன்னா நகை வைக்கிற இடத்துல வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்கிற ஏலக்காய், காசு இது எல்லாத்தையுமே வந்து பணம் வச்சுருக்கிற பெட்டியில் நீங்கள் வச்சுருங்க. அந்த பணத்தை வந்து நீங்கள் செலவு செய்யவே கூடாது. நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது உண்டியில் நீங்கள் காணிக்கையாக செலுத்திடலாம், தவறு கிடையாது. இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் சுமை தீரும், பண பிரச்சனைகள் தீரும், பண வரவு அதிகரிக்கும், நகையும் சேரும். நம்பிக்கை உள்ளவர்கள் முழு மனதோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.